Chola மன்னர்களே தலை சிறந்த ஒருவரான ராஜேந்திர சோழனுடைய பள்ளிப்படை இதுதானா. இறந்து போன மன்னர்களை புதைச்ச சமாதியை தான் பள்ளிப்படைன்னு சொல்லுவாங்க. அப்ப ராஜராஜ சோழனை இங்க தான் புதைச்சாங்கன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கோவில் எங்க இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் பிரம்மதேசம்ன்ற ஒரு அழகான கிராமத்துல இருக்கு. இந்த கோவிலை கட்டினது பல்லவர்கள், அதுக்கப்புறம் சோழர்கள் இந்த இடத்துல மேம்படி செஞ்சிருக்காங்க. இந்த கோவில்ல மொத்தம் 90 கல்வெட்டுகள் இருக்குங்க. கம்பவர்மன் அப்படின்ற ஒரு பல்லவ மன்னால 9ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பராந்தக சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜாதிராஜன் காலகட்டம் வரைக்கும் இந்த கோவிலை யூஸ் பண்ணிருக்காங்கன்றதுக்கு கல்வெட்டு இந்த கோவில்ல இருக்குங்க. இன்னொரு முக்கியமான கல்வெட்டு என்னன்னா பொன்னியின் செல்வன் கதையோடைய ஹீரோவான வந்தியத்தேவனுடைய கல்வெட்டும் இருக்கு. அவருக்கு 4 மனைவிகள் இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. உண்மையை சொல்ல போனாக்கா இது ராஜேந்திர சோழனுடைய பள்ளிப்படையே கிடையாதுங்க. இந்த இடத்துக்கு நிறைய தானங்களும் கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் இந்த இடத்துல புதைச்சதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. வானமாதேவி அப்படின்றவங்க மூலியமா ராஜேந்திர சோழனுடைய பேரால இந்த கோவிலுக்கு பக்கத்துல ஒரு குளத்தை வெட்டியிருக்காங்க. அதுக்கான கல்வெட்டு தாங்க இந்த இடத்துல இருக்கு. ஆனா இந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்க யார்கிட்ட கேட்டாலும் ராஜேந்திர சோழனுடைய கோவில் தான் சொல்லுவாங்க. இப்படி ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல இவ்வளவு வரலாறுகள் நிறைந்த ஒரு கோவில்.